எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். அதிர்ஷ்டம் சிறந்ததா அல்லது புத்திசாலித்தனம் சிறந்ததா அப்படிங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் பட்டிமன்றமே இப்போ அதை பற்றி தான் நிறையா தடவை நடக்குது. இது வந்து பீர்பாலுக்கும் அக்பருக்கும் நடுவில் நடந்த ஒரு கதை. பீர்பால் வந்து புத்திசாலித்தனம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அக்பர்கிட்ட சொல்கிறாரு. அக்பருக்கு கோபம் வந்துடுது. ஏன்னா பீர்பால் ரொம்ப சிறந்த புத்திசாலி, தன்னை பெருசுபடுத்திக்கணுங்கிறதுக்காகவே பீர்பால் இப்படி சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் நினச்சிக்கிறாரு. அந்த சமயத்தில் அக்பர் சொல்கிறாரு, இல்லை அதிர்ஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா ஒருத்தன் வந்து சிறந்த மனுஷனாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் சொல்கிறாரு. ஆனால் பீர்பால் அதை ஒத்துக்கவே இல்லை. புத்திசாலித்தனம் இல்லாதவங்ககிட்ட சேர்ற அதிர்ஷ்டம் வீண் போ வீண் போகும், அது எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத போயிடும், அது வந்து நன்மையாக இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அக்பருக்கு இது மேலும் மேலும் கோபத்தை ஏற்படுத்துது. ரெண்டு பேரும் மாடியினுடைய உப்பரிகையில் நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதிர்ஷ்டமே இல்லாத ஒருத்தங்கிட்ட நான் அதிர்ஷ்டத்தை கொடுத்து பார்க்குறேன், அது எப்படி அவன் வாழ்வான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் கேட்குறாரு. பீர்பால் அதுக்கு சம்மதிக்கிறாரு. அப்போ வந்து வீதியில் ஒருத்தன் அடுப்பு கறி விற்றுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறான். அப்போ அப் அவனை பார்த்தீங்கன்னா அடுப்பு கறி விற்கிறவன் எப்படி இருப்பான்? அவனுடைய தலையிலேருந்து பாதம் வரைக்கும் ஃபுல்லும் கறி கறியாக சட்டை எல்லாம் ஒரே கருப்பாக அவனை வந்து பார்க்கறதுக்கே கொஞ்சம் தள்ளி நிற்கலாம் அப்படிங்கிற மாதிரி அசிங்கமான ஒரு ஒரு தோற்றத்தெல்லாம் அவன் இருக்கிறான். அவன் தான் வந்து துரதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் முடிவு பண்ணி அவனை அரண்மனைக்கு வர சொல்கிறாரு. காவலாளிகள் போய் அவனை கூப்பிட்டு வராங்க. அவனை கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு வந்து பல பல நூறு ஏக்கர் மதிப்புள்ள ஒரு சந்தன மர வனத்தையே அவனுக்கு இப்போ எழுதி வைக்கிறாரு. நீ வந்து இந்த வனத்தை வச்சு பார், இது சந்தன மர வனம், இதை வச்சு நீ சந்தோஷமாக சிறப்பாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு வராரு. பீர்பால் வந்து சொல்கிறாரு, இது பயங்கரமாக வீண் போயிடும், இது இந்த அதிர்ஷ்டத்தை வந்து அவனுக்கு பயன்படுத்திக்க தெரியாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அப்புறம் வந்து இதை கொஞ்சம் மறந்தே போயிட்டாங்க. அவன் எப்படியும் நல்லா தான் இருப்பாங்கிற கனவு வந்து அக்பருக்கு, அவன் நல்லாவே இருக்க மாட்டாங்கிற கனவு பீர்பாலுக்கு. ரெண்டு பேரும் அப்படியே விட்டுட்டாங்க. அப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழித்து, ஒரு ஆறு மாதம் கழித்து ரெண்டு பேரும் அதே மாடியினுடைய உப்பரிகையில் நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதே அடுப்பு கறி விற்கிறவன் அதே வீதியில் அடுப்பு கறி அடுப்பு கறின்னு கத்திட்டு வந்துட்டு இருக்கிறான். அவன் அதே மாதிரி இருக்கிறான், அப்படியே அழுக்கு சட்டை கறி கறியாக இருக்கிற அப்படியே இருக்கிறான். அதை பார்த்த உடனே பீர்பால் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், நீங்கள் சந்தன மர வனத்தையே எழுதி கொடுத்தீங்களே, அவன் பாருங்கள் வீதியில் அடுப்பு கறி வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. அக்பருக்கு ஒன்றுமே புரியல. அவ்வளோ பெரிய சந்தன மரம், நூறு ஏக்கருக்கு மேலே மதிப்பு இருக்கிற சந்தன மரம், அது வந்து சும்மா ஒவ்வொரு மரமாக விற்றா கூட இவன் பெரிய கோட்டீஸ்வரனாக இருந்திருக்கலாமே, இவன் ஏன் இப்படி திரியிறான், அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருப்பியும் காவலாளி விட்டு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து அக்பர் கேட்குறாரு அவங்ககிட்ட, நான் தான் உனக்கு பெரிய சந்தன மர வனத்தையே கொடுத்தனே, நீ ஏன் திருப்பி இப்படியே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் கேட்குறாரு. அதுக்கு அவன் ரொம்ப சிறப்பான ஒரு பதிலை சொன்னான். நீங்கள் சந்தன மர வனத்தை கொடுத்தீங்க, மரம் நல்லா பெருசு பெருசாக தான் இருந்தது, நான் ஒரு நாளைக்கு ஒரு மரமாக எரித்து எரித்து அடுப்பு கறி விற்றுட்டேன், இனிமேல் அந்த காட்டில் மரமே இல்லை, இனிமேல் இன்னொரு வனத்தை கொடுத்தீங்க அப்படின்னா எரிச்சு எரிச்சு நான் விற்றுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அற்புதமான ஒரு பதிலை சொன்னான். இதை கேட்ட உடனே பீர்பாலுக்கு அக்பருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு.
இவங்கிட்ட போய் சந்தன மரம் காட்டியே கொடுத்தா இவன் ஒவ்வொரு மரமாக எரித்து எரித்து இவன் அடுப்புக்கறி வியாபாரமே தான் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறான். அந்த சந்தன மரத்தினுடைய சிறப்பு எதுவுமே இவனுக்கு தெரியல. புத்தி இல்லாதவன், அறிவு கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டுறாரு. அப்போ வந்து பீர்பால் சொல்கிறாரு, புத்தி இல்லை, அறிவு இல்லை, அதனால தான் அவன் அப்படி சந்தன மரத்தையே எரித்து அவன் கரியாக பண்ணிட்டான். அதனால் புத்திசாலித்தனம் இல்லாதவன், அறிவு இல்லா அறிவில்லாதவங்ககிட்ட கெ சார் அதிர்ஷ்டம் வந்து என்றைக்குமே சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை வந்து அக்பர் ஒத்துக்கிறார். தான் நினச்சது தப்பு தான், அதிர்ஷ்டம் வந்து ஒரு மனுஷனை சிறப்பாக கொண்டுட்டு வராது, புத்திசாலித்தனமும் அறிவும் தான் ஒரு மனுஷனை சிறப்பாக கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அக்பர் ஒத்துக்கிறாரு. பீர்பால் அதை ஒத்துக்க வச்சிடுறாரு. இப்போ நம்மளையே கூட நிறையா பேர்த்த பார்த்தீங்க அப்படின்னா சிறந்த பதவியில் இருப்பாங்க, பெரிய செல்வந்தராக இருப்பாங்க. ஆனால் அது எதுக்குமே அவங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருப்பாங்க. ரொம்ப கீழ்த்தரமாக நடந்துக்குவாங்க. ரொம்ப கீழ்த்தரமாக பெரிய செல்வந்தராக இருப்பாங்க, பத்து ரூபாய்க்கு பிச்சை எடுப்பாங்க. அதே மாதிரி பெரிய பதவியில் இருப்பாங்க. அந்த பதவியை வந்து எவ்வளவு துஷ்பிரயோகம் பண்ணணுமோ அவ்வளவு துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க. அந்த பறவையை பதவியை வந்து அவங்களால சிறப்பாக பயன்படுத்திக்கவும் தெரியாது. அது அரசியல்வாதியாகவும் இருக்கலாம், அதிகாரிகளாகவும் இருக்கலாம், எப்படியா வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி வந்து இருக்கிறவங்கள பார்த்து நாம் வந்து என்ன இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திருத்துறதுக்கோ அல்லது அவங்கள குற்றங்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறதோ நம்மளுடைய குற்றம்தான். நாம் புத்திசாலித்தனமாக இருந்தோம் அப்படின்னா நாம் நம்ம வழியில் நாம் பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். அவங்கள திருத்துறது நமக்கு வேலை இல்லை. உலகம் தோன்றின காலத்தில் இருந்தே இந்த அதிர்ஷ்டமும் முட்டாள்தனமும் சேர்ந்து நிறையா பேர்த்துக்கிட்ட இருக்குது. அதை அவங்களே அழிச்சிக்குவாங்க. அவங்க சந்தன மர காட்டை அழிச்ச மாதிரி அவங்களே அழிச்சிக்குவாங்க. நாமெல்லாம் போய் அறிவுரை சொல்லி அவங்கள திருத்தவும் முடியாது, அவங்களுக்கு புத்தி சொல்லி அவங்கள மாற்றவும் முடியாது, அவங்க மாறவும் மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதே அதுதான். அது பதவியாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது கெட்டதுக்கு மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க, கெட்டதுக்கு மட்டும்தான் அவங்க பயன்படுத்துவாங்க. அவங்களே அதை அழிஞ்சிருவாங்க. அதனால் இந்த ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறத விட நம்ம நம்ம வழி பார்த்துட்டு போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், பிடிக்கலன்னா மேலே தள்ளி விட்ருங்க.